பிள்ளைனுடைய பெருமை தெரியாது. நீலா ஒரு தாயாடி காட்டிலே சுட்டு திரிகிறது அல்லவா ஒரு மான். அந்த மானாகப்பட்டது ஒரு மான் கன்று ஈண்டெடுக்கும். அந்த மான் கன்றாகப்பட்டது காட்டுக்கே ராஜா வலிமை மிகுந்தது சிங்கம் சொல்லுவாங்க. அந்த சிங்கம் அந்த மான் குட்டியை வேட்டையாட செல்லக்கூடிய நேரத்தில் அந்த மானாகப்பட்டது ஆனால் தாமையை போற்ற வேண்டும். தன் ஈண்டெடுத்த மான் கன்றை அந்த சிங்கமாகப்பட்டது கொன்றுவிடும் என்று நினைத்து அதையெல்லாம் பாராமல் தன்னுடைய உயிரியை பணைய வைத்து தன் உயிரே போனாலும் பரவாயில்லை, தன்னுடைய ஈண்டெடுத்த மான் குட்டியை காப்பாற்ற என்பதற்காக அந்த மானிடத்தில் இரையாகுண்டி அந்த மானாகப்பட்டது இரையாகும் அந்த சிங்கத்திற்கு தன்னுடைய குட்டியை காப்பாற்றுவதற்காக. அந்த தாய்க்கு மனசு இருக்கக்கூடிய அந்த ஐந்தறிவு படைத்த ஜீவன் அந்த மான் கன்று இருக்கக்கூடிய அறிவு உனக்கு தெரியாதடி. கேட்டா உலகாலும் நாயகி பாமர மக்களுக்கெல்லாம் தெய்வமாக விளங்கக்கூடியவன் நீலா ஒரு தாயறி. என்னை படைத்தது தவறு, என்னை கொல்ல துணிந்தது தவறு என்று என் பாதம் பணிந்தவிடு, நான் உனக்கு உயிர் பிச்சை தரேன்.
சிறிது நேரத்தில் நீ சாக போகிறாயடா, சாக போகிறாய்.
என்ன நீ கொல்ல போற? தேவாதி தேவர் மும்மூர்த்தி தேவர சாட்டை கொண்டு வேட்டையாடி வீரம் படைத்தவன் இந்த பண்டா சொல்றேன். நீ எவ்வளவு தர்றான்?
உனக்கே இவ்வளவு வீரம் இருக்கிறது என்றால் உன்னை படைத்தவளை எனக்கு எவ்வளவு வீரம் இருக்கும்?
ஒரு மரமாகப்பட்டது தழைத்து ஓங்குமா? அந்த மரம் நினைக்குமா நிழல் மொத்தம் நம்மளால தான் விழணும். ஆனா நிழல நம்ம அந்த மரத்தை நம்பி கிடையாது. அந்த நிழல் எதை நம்பி இருக்குதா? சூரியனை நம்பி இருக்கிறது. சூரியன் கிழக்கு முடித்தால் அந்த நிழலாகப்பட்டது மேற்கு போகும், மேற்க வந்தா கிழக்கு போகும். அது தெரியாதவன் நீலாம் ஒரு ஆளடி.
தத்துவத்தை பேசுகிறாயடா.
பாதம் பண்ண முடியுமா முடியாதா?
டேய், முடியாதுடா, முடியாதுடா, முடியாது.
ஓஹா, முடியாதா? பாட்டி உனக்கு போடி.
சக்தியணி வாடி வாட்டி போடி.
மகனே பண்டாசுரா, பண்டாசுரா, அட நான் படைத்த மகனே, உன்னை நானே அழிக்க வேண்டும் என்று உரைத்து விட்டார்களே. பெற்றாதான் பிள்ளையா, படைத்தால் பிள்ளை இல்லையா? ஒவ்வொரு தாய்மார்களும் ஒரு குழந்தையை பெற்றெடுக்கின்ற பொழுது 2 திங்களாக அங்கமெல்லாம் வந்து இறைவா எனக்கு பிறக்கக்கூடிய குழந்தை எந்த ஒரு நோய் நொடி இல்லாமல் பிறக்க வேண்டும் என்று அந்த பிரசவ வேதனையில் வேண்டாத தெய்வங்களை இல்லை. நான் படைத்த மகனை நானே அழிக்க வேண்டுமா? தேவர்கள் வாழ அரக்கர்கள் சாக வேண்டும். என் மனதை கல்லாக்கிக் கொள்கிறேன். என் மகனை நானே அழித்து விடுகிறேன். மகனே பண்டாசுரா,
அம்மா, நீங்கள் உரைத்த பிரகாரம் இந்த உலகத்தில் சக்திதான் உயர்ந்தவன் என்று யார் எடுத்து உரைத்தாலும் விட்டுவிட்டு இந்த உலகத்தில் உயர்ந்தவர்கள் கங்கை என்று யார் எடுத்து உரைத்தாலும் சாட்டை கொண்டு வேட்டையாடுவேன். தாயே, உங்கள் வார்த்தைக்கு அடிபடி காத்துக் கொண்டிருக்கிறேன். அடுத்த கட்டளை இடுங்கள். இந்த உலகத்தில் நான் என்ன செய்து முடிக்க வேண்டும்? உங்களுடைய கட்டளைக்காக நான் செவி கொண்டு காத்துக் கொண்டிருக்கிறேன். தாயே, செவி கொடுத்து காத்துக் கொண்டிருக்கிறேன்.
பண்டாசுரா, இனி உனக்கு கட்டளை எதுவும் இல்லை.
அம்மா, தாயே, எனக்கு கட்டளை இல்லையா? எனக்காக என்னை இவ்வளவு வீரத்தோடு வளர்த்தீர்கள்.
நான் உரைத்தபடி மும்மூர்த்தி தேவர்களே இந்த உலகில் சக்தியே உயர்ந்தவள் என்று உரைக்க வைத்தவன் நீ.
என்னுடைய தாயின் பெருமை அனைவரும் கூற வேண்டும் நான் சாட்டை கொண்டு வேற்றாடினேன்.
மகனே, இப்பொழுது நீ வந்த வேலை முடிந்து விட்டது.
தாயே, நீங்கள் கூறுமார்த்து எனக்கு ஒன்றுமே விளங்கவில்லையே. நான் வந்த வேலை முடிந்து விட்டதென்றால்
புரியவில்லையா? உன்னை நானே அழைக்க போகிறேன்.
என் தாய் கட்டளையிடுவாள். அந்த கட்டளைக்கு செவி கொடுத்து தாக்கி விடுவதற்காக நான் விரைந்து ஓடி வந்தேன் தாய். அப்படி விரைந்து ஓடி வந்து என்னை கொல்ல போகிறேன் என்று உரைக்கிறீர்களே, இது முறைதானா தாய்? இந்த உலகத்திற்கெல்லாம் தாயாக விளங்கக்கூடியவள் தாய். நீங்கள் கூறும் வார்த்தை முறைதானா? இந்த உலகத்திற்கெல்லாம் தாயாக விளங்கக்கூடியவள் தாய். எந்த புயுலகத்தில் பெற்ற பிள்ளையை கொன்ற தாயை ஏதேனும் உண்டா? அப்பேற்பட்ட தாயாக விளங்கக்கூடியவள் தாங்கள் எந்த பாவியை கொல்ல போகிறேன் என்று உரைக்கிறீர்களே தாயே. அம்மா, அம்மா,
என் வீதியை நான் அறி.
உங்கள் படைத்த பிள்ளை வீரத்தோடு தீரத்தோடு விவேகத்தோடு இருக்கின்றேன் அம்மா. இந்த பண்டாசுரனை உயிரோடு விட்டு விடுங்கள் தாயே. எந்த பாவியை கொல்ல வேண்டாம் அம்மா. பெற்ற பிள்ளையை கொன்று விட்டால் சக்தி என்று பாமர் மக்கள் அனைவரும் தேவாதி தேவர்களும் எடுத்து உரைப்பார்களே தாய்.
அடே
அந்த பெயர் உங்களுக்கு வேண்டாம் தாய். எந்த பிள்ளையை விட்டு விடுங்கள் தாயே.
அடே அரக்கனே, தேவர்கள் வாழ அரக்கன் சாக வேண்டும். இதுதானடா முறை, இதுதானடா நீதி. உன்னை விடுவேனா? உன்னை நான் விடவே மாட்டேன். உன்னை அழிப்பது நிச்சயம்.
அப்படி என்றால் என்னை கொல்ல போகிறீர்கள்?
ஏமாட்டா
ஏ யாரியாவா? ஏய் யாரியாவா? அடி போடி ஓத்தா. ஆத்தால ஆத்தா எங்க இருக்கிற ஆத்தா?
தாய்டா.
ஏய், நீ தாய் கிடையாது. தெருவிலே சுற்றி திரிகிறத நாய். நாய்டி நீ நாய். ஐயா பெரியவர்களே, எப்பேற்பட்ட மாபெரும் சபை இது.
டேய்
ஏன்னா ஆன்றோர்களும் பெரியவர்களும் எத்தனையோ பேர் அமர்ந்திருக்கீங்க, கலைஞர்கள் அனைவரும் அமர்ந்து கொண்டிருக்கிறீங்க. யாரு மேல குற்றன்றது நீதிபதியா இருந்து நீங்க தான் தீர்ப்பு சொல்லணும். என் மேல குற்றமா இல்ல இவன் மேல குற்றமா நீங்களே தீர்ப்பு சொல்லுங்க.
டேய் வாடி போடி என்று உரைக்க வேண்டாம்.
ஏ நிறுத்திடி அடிங்கோத்தா.
டேய் டேய் ஆத்தாடா.
இவளுக்கு ஆணவம் தலைக்கேறியது. இந்த உலகத்திலே சக்திதான் உயர்ந்தது என்று அனைவருமே எடுத்து உரைக்க வேண்டும். புகழாரம் பாடம் என்பதற்காக ஆணவம் தலைக்கேறியது. ஆயினால் என்னை இவள் படைத்தாள், அதுல குற்றம் கிடையாது. படைத்தாலே ஒரு தேவரா படைத்திருக்கலாம், அவனுக்கு தேவ குணம் இருக்கும். ஒரு மனிதனா படைத்திருக்கலாம், அவனுக்கு மனித குணம் இருக்கும். அரக்கனாய் படைத்தது இவளுடைய குற்றமா என்னுடைய குற்றமா? சொல்லுங்க, என்னங்களே சொல்லுங்க. யாருடைய குற்றம்?
யார் யார்
இவளுடைய தானே அரக்கனாய் படைத்தது அரக்கனுடைய குணம் என்ன? தேவாதி தேவர்களை வாட்டி விதைப்பதை சாட்டை கொண்டு வேட்டாடுவது, இதுதான் அரக்கர் குணம். அப்படி அரக்கனாய் படைத்து என்னையே கொல்ல போகிறேன் எடுத்து உரைத்தாயே. அடி பாவி மகனே பண்டாசுரா, உன் கடமை முடிவடைந்தது. ஆகினால் என் பாதத்தில் உன் உயிரை மாற்றிக்கொள் என்று ஒரு வார்த்தை, ஒரே ஒரு வார்த்தை உரைத்திருந்தார். என் தாய் சொன்ன வார்த்தையை சிறுமேற்கொண்டு சென்று பாதத்தாண்டிய கழுத்தாரத்தில் என் உயிரை விட்டிருப்பண்டி, நான் செத்திருப்பேன். ஆனா என்ன ஒரு ஆணவத்தோடு என்னை படைத்தது மட்டுமில்லாமல் உன்னை படைத்தவன் நான், உன்னை அழிக்க போவது நான் என்று எடுத்து உரைத்தாயே. இந்த ஆணவம் ஒரு பெண்ணுக்கு வரலாமாடி? உனக்கு என்னடி தெரியும்? பெத்த பாசம் உனக்கு என்ன தெரியும்? 10 மாதம் சுமந்து ஒரு குழந்தையை சுமந்து ஈண்டெடுத்து பாலூட்டி சீராட்டி வளர்க்கிறாப்பார் ஒரு தாய். அவளுக்கு தெரிஞ்ச அந்த குழந்தையுடைய அருமை நானு. நீ நான் என்ன 10 மாசம் சுமந்தியா, விரதம் இருந்தியா, மாங்காய் சாப்பிட்டியா, சாம்பல் சாப்பிட்டியா, இல்ல பிரசவ வலி அனுபவிச்சு என்ன பெத்து எடுத்தியா?
இப்ப நான் அடி வாங்குறது உங்களுக்கு சந்தோஷமா இருக்குது.
உனக்கு எப்படி தெரியும்? தெரியாது. ஏனென்றால் நீ ஒரு மலடி. நீ வயிற்றுல எதனா புள்ள பிறந்துக்குதா? விநாயகரை பெத்து எடுத்தியா?
இப்ப இவ்வளவு நேரம் தூங்காம பாத்துட்டேன், நான் ஒரு ஆள் தான் அடி வாங்குறேன்னு.
விநாயகனை பெத்தெடுக்கல, முருகனை நீ நான் பெத்தெடுத்தியா? இவனும் பெத்தெடுக்கல. அன்னை கலைவாணி அவனா பெத்தெடுத்தலா? மும்மூர்த்தி தேவர்கள் மனைவிமார்கள் யாருன்னா நான் குழந்தை பெற்றுக்கிறாங்களா? அவங்களுக்கு தெரியாது. ஏன்னா ஒவ்வொரு பெண்ணாகப்பட்டவள் திருமணம் முடிந்து கணவன் மனைவி ஒன்று சேர்ந்து வயிற்றிலே கருதரித்து அந்த குழந்தையை பொத்து பொத்தி அந்த 10 மாசம் சுமக்கிறாப்பர் நடக்கும் பொழுதும் உட்காரும் பொழுதும் குனியும் போதும் அந்த குழந்தையை பீண்டெடுப்பதற்காக எத்தனை தவமா தவம் இருக்கிறா தெரியுமா? அந்த தாய்க்கு தெரியும். அவ தாய்மை உள்ளம் படைத்தவள் ஒரு பெண்ணு. ஆனா நீ பெண்ணாடி நீ தன் ரத்தத்தை பாலாக்கி குடிக்கிறாப்பர் ஒரு தாய் ஒரு பிள்ளைக்கு. அவளுக்கு தெரியும் அந்த பிள்ளையுடைய பெருமை நான், ரத்த பாசம் என்னன்னு. ஆனா என்னையே கொல்ல போறேன்னு சொன்ன பாருடி, உனக்கு எங்கிருந்து வரும் ஆணவம்?
பேசுடா பேசுடா, எவ்வளவு நேரம் பேசுகிறாய்? பேச அழிய போகிறாய் நீ சிரித்துரும்படா.
ஏய் நிறுத்திரி.
டேய்
ஒவ்வொரு பெண்களும் குழந்தை வரம் இல்லாமல் எத்தனையோ ஒரு சுப நிகழ்ச்சிக்கு செல்ல முடியல, போக முடியல. வருகின்றால் அவள் எதிரே செல்லாதே, அவள் ஒரு மலடி அப்படின்னு போது அந்த தாய் உள்ள அப்படியே பத்தி எரியும் பாரு. போவாத கோவில் கிடையாது, விற்காத வினது கிடையாது, கடவாய் கடவுளே இறைவா எனக்கு ஒரு குழந்தை வர வேணும்னு சொல்லிட்டு புள்ள வர வேணும்னு அழுகுறாப்பார், கத்தி கதறாப்பார். அவளுக்கு தெரியும் ஒரு பிள்ளைனுடைய பெருமை என்ன, அந்த பிள்ளை எப்படி நமக்கு எப்போது தன்னுடைய கருவறையில சுமப்போம், எப்போது ஈண்டெடுப்போம், அந்த குழந்தை நான் எப்படி வளர்க்கலாம்னு சொல்லிட்டு பொத்தி பொத்தி வளர்க்கலாம் கதறாப்பாரு. அவளுக்கு தெரியும் அந்த குழந்தையுடைய அருமை நான். பிள்ளைனுடைய பெருமை தெரியாத நீலா ஒரு தாயாடி. காட்டிலே சுட்டு திரிகிறதல்லவா ஒரு மான். அந்த மானாகப்பட்டது ஒரு மான்கன்று ஈண்டெடுக்கும்.
அந்த மான் கன்றாகப்பட்டது காட்டுக்கே ராஜா வலிமை மிகுந்தது சிங்கம் சொல்லுவாங்க. அந்த சிங்கம் அந்த மான் குட்டியை வேட்டையாட செல்லக்கூடிய நேரத்தில் அந்த மானாகப்பட்டது. ஆனால் தாமையை போற்ற வேண்டும். தன் ஈண்டெடுத்த மான்கன்றை அந்த சிங்கமாகப்பட்டது கொன்றுவிடும் என்று நினைத்து அதையெல்லாம் பாராமல் தன்னுடைய உயிரையை பணைய வைத்து, தன் உயிரே போனாலும் பரவாயில்லை, தன்னுடைய ஈண்டெடுத்த மான் குட்டியை காப்பாற்ற என்பதற்காக அந்த மானிடத்தில் இரையாகுண்டி. அந்த மானாகப்பட்டது இரையாகும் அந்த சிங்கத்திற்கு தன்னுடைய குட்டியை காப்பாற்றுவதற்காக. அந்த தாய்க்கு மனசு இருக்கக்கூடிய அந்த ஐந்தறிவு படைத்த ஜீவன் அந்த மான் கன்று இருக்கக்கூடிய அறிவு உனக்கு கிடையாது. கேட்டா உலகாலும் நாயகி பாமர மக்களுக்கெல்லாம் தெய்வமாக விளங்கக்கூடியவள் நீலா ஒரு தாயறி. என்னை படைத்தது தவறு, என்னை கொல்ல துணிந்தது தவறு என்று ஏன் பாதம் பணிந்தவிடு, நான் உனக்கு உயிர் பிச்சை தரேன்.
டேய் வேண்டாமடா, எத்தனை அரக்கர்களை அடிப்பதற்காக அவதாரம் எடுத்தவன் நான். உலகால நாடகியடா, உன்னை பேச விட்டு வேடிக்கை பார்க்கிறேன். ஏனென்றால் சிறிது நேரத்தில் நீ சாக போகிறாயடா, சாக போகிறாய்.
என்ன நீ கொல்ல போற? தேவாதி தேவர் மும்மூர்த்தி தேவர சாட்டை கொண்டு வேட்டையாடி வீரம் படைத்தவன் இந்த பண்டா சொல்றேன். நீ எவ்வளவு தர்றான்?
உனக்கே இவ்வளவு வீரம் இருக்கிறது என்றால் உன்னை படைத்தவன் எனக்கு எவ்வளவு வீரம் இருக்கும்?
ஒரு மரமாகப்பட்டது தழைத்து ஓங்குமா? அந்த மரம் நினைக்குமா நிழல் மொத்தம் நம்மளால தான் விழணும். ஆனா நிழல நம்ம அந்த மரத்தை நம்பி கிடையாது. அந்த நிழல் எதை நம்பி இருக்குதா? சூரியனை நம்பி இருக்கிறது. சூரியன் கிழக்கு முடித்தால் அந்த நிழலாகப்பட்டது மேற்கு போகும், மேற்க வந்தா கிழக்கு போகும். அது தெரியாதவன் நீலாம் ஒரு ஆளடி.
தத்துவத்தை பேசுகிறாயடா.
பாதம் பண்ண முடியுமா முடியாதா?
டேய் முடியாதுடா, முடியாதுடா, முடியாது.
ஓஹா முடியாதா? சத்திய பாட்டி உன்னை பார்க்காத போடி.
சக்தி வாடி வாட்டி அடிப்படை போடி.
கோவிந்தா கோவிந்தா.
சத்திய பாட்டி பார்த்து போடி.
ஐயோ.